எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் சனிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஐப்பசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், சங்கடகர சதுர்த்தி இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி பதினோரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் சிவம் நாம யோகம். இன்றைய கரணம் பனிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை பத்திரை, பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் மிருக சீரிட நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் விசாகம், துலாம் ராசிக்கு சந்திராசிரமம் தொடர்கிறது. நட்சத்திர வரிசையில் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தை இயக்கினால் வெற்றி பெற முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை எப்படி இயக்குவது? திருவாதிரை ஆதிரை நாயகன் நடராஜர் வழிபாடு அல்லது சிவ வழிபாடு, ரெண்டு பேருமே ஒருவர் தான். அந்த சின்னங்கள் நினைவு வச்சுக்கணும் இல்லைங்களா? அதுக்காகத்தான் அந்த விஷயத்தை சொல்லுது. இப்போ இவர்கள் மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் போய் திருவாதிரை நட்சத்திர நாள்ல போறது நல்லது. இப்ப நாளைக்கு வச்சுங்க, இன்னைக்கு நீங்க ராசி பலன் பாக்குறீங்க, மிருகசீர நட்சத்திரம் நீங்களா இருந்தீங்கன்னா நாளைக்கு அந்த வழிபாடு மேற்கொள்ளணும். புரியுதுங்களா? மிகப்பெரிய விஷயங்கள் ஒன்றும் இல்லைங்க. சிவாலயத்திற்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறது சிறப்பு.
புரியுதுங்களா? விபூதியும் நல்லெண்ணையும் வாங்கி கொடுத்தா அட்டகாசம், மிருகசீரிடம்லாம் சூப்பராகிடும். புரியுதுங்களா? நீங்க இந்த வழிபாட்டுக்கு போகும்போது தான் தேவையற்ற சிக்கல்களை ஏற்படுத்துவீங்க. ஒரு பரிகாரத்துன்னு போவீங்க, வேற ஏதாவது சிக்கலை வாங்கிட்டு வரீங்கன்றக்காக தான் உங்க கதை. ஆலயத்துக்கு சென்றால் நாம் எதற்காக சென்றிருக்கிறோமோ அந்த பணியை செய்து வர வேண்டும். அப்படி பண்ண மாட்டீங்க மிருகசீரிடக்காரர். உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை அடிக்கடி ஞாபகப்படுத்தணும். நீ வந்த வேலையை மட்டும் பாரு. நீங்களே எழுதி வச்சுக்கணும் உங்க கையில, அப்பப்போ எடுத்து பார்த்து படிச்சுக்கலாம். புரியுதுங்களா? உலகத்தில் மிகப்பெரிய தத்துவங்களே அது ஒன்றுதான். வந்தவங்க எல்லாம் வந்த வேலையை பார்த்திருந்தா இப்ப எந்த வேலையும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்த வேலையை மட்டும் பாருங்க அப்படின்றதுதான் விஷயம். மிருகசீர நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இயற்கை வெற்றி பெறுவதுங்கிறது மிக எளிமையான ஒன்று. புரியுதுங்களா? சிவன் எங்கேயும் இருக்கிறார், எதிலும் கலந்திருக்கிறார். அதனால சிவ வழிபாடு மேற்கொண்டு வெற்றிகளிலும் வாழ்வில் வசந்தத்தையும் அள்ளி பருக வாழ்த்துகிறேன். ராசி பலனுக்கு போலாமா? அதுக்கு முன்னாடி நமக்கு கிரக பலன்கள். ரிஷபத்தில் சந்திரன் மிதுனத்துக்கு மாறுறாரு. கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன் சூரியன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்களை பார்த்தாச்சு. நம்ம ராசி பலன்கள் போவோம். மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பு உள்ளங்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு. நீங்கள் விரும்பியதை ஏற்கக்கூடிய அமைப்பு உண்டு இன்னைக்கு. அதுதான் ரொம்ப பிளஸ். விரும்பியதை ஏற்க நம்ம இதுக்கு முன்னாடி என்னென்ன நினைச்சோமோ அத்தனை இறைவன் கொடுக்குறாரு. புரியுதுங்களா? எல்லாருக்கும் வரம் கொடுத்துருக்காரு. உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோன்னு சொல்லி இறைவன். நான் தொட்டதெல்லாம் பொண்ணாகணும்னு கேட்டா என்ன பண்ண, சாப்பிட முடியுமா? அதுதானே. வரம் வாங்குவதிலும் யோசிச்சு வாங்கணும் இல்லையா? நான் தொட்டா நான் யார் தலையில கை வைக்கிறேனோ அவருக்கு மரணம் வரணும்னு வாங்குறாங்க இல்லையா வரம். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த மேஷராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் சத்தியம் செய்வதை தவிர்த்தாலே ஜெயிப்பீங்க. எதுக்கு எடுத்தாலும் சத்தியம் பண்ணிட்டு இருந்தா புரியுதுங்களா? இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். இதெல்லாம் சொல்றதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்கள் வாழ்க்கை மேலோங்கணும். ஒரு வார்த்தை உங்களை மாற்றணும். புரியுதுங்களா? ஜோதிடம்ங்கிறது அதுதான். உங்கள் வார்த்தை, உங்களோட வார்த்தை உங்களை வாழ்க்கையை மாற்றும். இத்தனை சிக்கல்கள் இருந்தாலும் சிக்கல்களை தாண்டி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு மேஷத்துக்கு அதீதமா இருக்கு. என்ன ராசி அதிபதி எட்டுல இருக்காரு, இதுதான் பிரச்சனையே. என்ன செஞ்சாலும் பிரேக் ஆகுச்சார். அப்படிதான் இருக்கும் கிரகம் மாற வரலாம். அடுத்தடுத்து வேலைகள் செய்யும்போது நீங்க வெற்றி பெறுவீங்க. மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் உண்டு.
ரிஷபராசி நேயர்களே, இந்த நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான அமைப்புகள் உண்டு. வாழ்க்கை மேலோங்கும், வசதிகள் கூடும். வாழ்க்கை மேலோங்கிறது வசதிகள் கூடுறதுலாம் ஒரு விஷயமா அப்படிங்கிறத விட அதுதான் இன்னைக்கு பிரதானம். புரியுதுங்களா? அதிகமான பொருள் இருந்தால் நீங்க ராசி பலனே பார்க்க போறீங்க. மனதளவுல சிக்கல்கள் இல்லை, பிரச்சனையே இல்லைன்னா ராசி பலனுக்கே வேலை இல்லை. புரியுதுங்களா? கிரகத்துக்கு தான் வேலை. இந்த கிரகம் இந்த செய்தியை உங்கள் காதில் விழ வைக்கிறது எங்கள் வாயிலாக. இந்த நாள் சிறப்புமிக்க ஒரு நாள் ரிஷபத்தை பொறுத்த மட்டும். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் மகிழ்ச்சியாக இருந்த போதிலும் நன்மைகள் அதிக அளவு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. எல்லாமே வெற்றி. மிதுனத்துக்கு இன்னைக்கு எல்லாமே வெற்றி. ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து இந்த நாள்ல கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா எல்லா நாளும் நடக்குதுன்றதை விட இந்த நாள்ல கொஞ்சம் சற்று தாமதப்பட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம் தேவை. விரயங்கள் ஏற்படும். நிச்சயம் கவனமா இருக்கிறது நல்லது. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சி. ஒரு ஒரு பாசத்துக்காக நான் இதை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் யார் நம்புவா இந்த காலத்துல? பாசம்ங்கிறது ஒரு விஷயம் தானா? அதை தாண்டி எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நீங்கள் உங்கள் நேர்மைத்தன்மையோடு நடக்கும்போது உங்களுக்கு எல்லாமே சிறப்பானதாக மாறும். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களே, இதனால் வந்து சிறப்பான மகிழ்ச்சிகள் உண்டு. பக்திமயமாக தெரிவீர்கள். பக்தி கொண்டாட்டங்கள் கேளிகளை போய் பங்கேற்றிருப்பீங்க. புரியுதுங்களா? சாதாரணமா வந்து சங்கடகர சதுர்த்திகளை விநாயகர் வழிபாடு போறதுக்கே வந்து சிறப்பான பலன்களை கன்னிராசிக்கு தந்துடும். ஏன்னா கன்னியை பொறுத்தவரைக்கும் அவ்வளவுதான். அவங்க மற்றவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் அட்வைசர், பட்டங்கள் வாங்காத டாக்டர் யாருன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான். புரியுதுங்களா? அதனால வந்து இவங்க வந்து வழிபாட்டு முறையில போகும்போது வெற்றிகளும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக இந்த நாளில் உங்களுக்கு உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. அத்தனையும் தெளிவான மனநிலையில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள், வெற்றிகள் நிச்சயம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு பாராட்டுகள் குவியக்கூடிய அமைப்பு, ஒரு மகிழ்ச்சி, கேளிக்கை கொண்டாட்டம், அன்பு, இது எல்லாமே சேர்ந்து உங்ககிட்ட வருங்க. புரியுதுங்க? கொஞ்சம் உஷ்ணமா இருக்கிறத தவிர்த்தீங்கன்னா போதும், எல்லாமே சிறப்பாக நடக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கைகள் உண்டு. எல்லா வெற்றியும் சேரும். வார்த்தைகளை கவனமா இருங்க. வார்த்தை யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இந்த நாள் வார்த்தைகள், வாக்கு, இது ரெண்டுத்துல கவனமா இருந்தீங்கன்னா மீதி எல்லாமே சிறப்பு தான். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் உண்டு. எப்பொழுதும் தன்னை உயர்த்தி நினைத்தாலே போதும், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படுறேன், நான் இருந்து வந்ததே வேஸ்ட்டு, இந்த மாதிரிலாம் யார் வாயில வரும்னா கொஞ்சம் மகரத்தோட வாயில தான் வந்து. ஏன்னா அவங்க தன்னை லோ தன்னிலைப்படுத்தி பண்ணி முன்னிலைப்படுத்தணும். முன்னிலைப்படுத்தினா ஜெயிக்க முடியும். ஆனா தன்னிலை தன்னிலை எப்பவுமே திரும்ப திரும்ப அதே நினைச்சிருந்தா அதே நிலை தொடரும். அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து வெளியில வரணும். வந்தாவே இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து விருத்தி, சந்தோஷம், கேளிக்கை கொண்டாட்டங்கள் உண்டு. எல்லா வகையிலும் மாற்றங்களை தேடி பயணித்துக் கொண்டிருக்கிற கும்பம் மாற்றமும் உண்டு, ஏற்றமும் உண்டு. இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நல்ல மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எல்லாமே வந்து பிளஸ்ஸாவே இருக்கு. புரியுதுங்களா? ராசி அதிபதி ஐந்தாம் இடத்தில் உச்சம். அப்போ உங்களோட பூர்வீக சொத்து அல்லது நீங்கள் சம்பாதித்த சொத்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து கொடுத்துருவார். ஏன்னா அவர் பார்க்கின்ற இடங்கள் அது ரொம்ப ரொம்ப பிளஸ்ஸை தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. இந்த நாள் வந்து சிறப்பை தருகிறது. சிறப்பான ஒரு நிகழ்வும் நடக்க காத்திருக்கிறது. மீனத்தை பொறுத்த மட்டும் எல்லாமும் திரும்ப வரும். எல்லா விஷயத்தையும் நீங்க ஜெயிப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அமோகமான நாள். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.